ஒரு பாத்திர கிரமாவது மத்திய நாள் அனுபாத்தில் ஒட்டு லீட்டர் ஆர்டி எஸ்டி சார் டோட்டல் தொது லீட்டர் ஹா மத்திய நீர் இல்லை யாவ அனுபாது அனுப்ப அனுபாத்தில இது ஹாது இது மிள்க்கு இது வாட்டர் சார் ரெட் இதெல்லாம் நான் ஏன்மாத்தினா எக்ஸு எக்ஸு லீட்டர் மிஷ்ணவன பரத் தீனி அந்த இதில் தொது லீட்டர் எக்ஸீர் மிஷ்ணவனா எஸ் லீட்டர் கோத்தில எக்ஸீட்டர் அந்த ஓகே தகையிறப்போ பிராப்லம் இல்ல அது ஆமே உழைந்த மிஷ்ணக்கு ஹெனெட்டு லீட்டர் நீர சேர்த்து எட்டு அது லீட்டர் நீர சேர்த்து ஓகே ஆமேல ஏனாக அனுபாத்தேனாக முரு அனுபாத்திர க்ளியர் சார் யாருன்னு அது பதிலாக வரத்துன்னா நீடே மாதிரி ஹாலன நான் டச்சை மா சார் சேர்சே இல்ல நீரின் சேர்சிதே நீர் பதிலாக இருக்குது அந்தமாதிரி ஹாலன்ன சேவ் மாதிரி யாத்தர சேவ் மாதிரி முரது இது ஹேரூது சோ முருக்கு இன்ட்டோ இது மாடி சோ இதுக்கு கொண்டே மாதிரி ரவிச்சந்திர இதுக்கு இன்ட்டு இது மாடு சார் அவசர ரேஷியோனாக ஹதோது அனுபாத்தி ஈனாக முருளே ஹனது சோ எர்ட்ல ನನ್ನ ಪ್ರಕಾರ ಮೊದಲು ಮೊದಲು ನೋಡ್ತೀನಿ ಇಲ್ಲಿ ಇದ್ದಿದ್ದು ಇಲ್ಲಿಗೆ ಸರ್ ಎಷ್ಟು ಜಾಸ್ತಿ ಆಯಿತು ಸೊ ಇದ್ದಿದ್ದು ಹತ್ತು ಲೀಟರ್ ನೀರು ಅಂದ್ರೆ ನನ್ನ ಪ್ರಕಾರ ಆರು ಲೀಟರ್ ಆಗ್ತದೆ ಬಟ್ ಆಕ್ಚುಲಿ ಎಷ್ಟು ಆಗ್ತದೆ ಸರ್ ಹದಿನೆಂಟು ಆರ ಅಂದ್ರೆ ಅಂದ್ರೆ ಎಂಟು ಮೂರು ಮಾಡ್ತೀವಿ ಸರ್ ಕ್ಲಿಯರ್ ಆಗಿದೆ ಎಷ್ಟು ಸರ್ ಟೋಟಲ್ ಆಗಿ ಮಿಶ್ರಣ ಹದಿನೈದು ಪ್ಲಸ್ ನಾಲ್ಕು ಹತ್ತೊಂಬತ್ತ ಹತ್ತೊಂಬತ್ತಕ್ಕೂ ಇಂಟು ಮೂರು ಮಾಡಿದ್ರೆ ಎಷ್ಟಾಗುತ್ತೆ ಹತ್ತೊಂಬತ್ತು ಮೂರಲ್ಲೇ ಐವತ್ತ ಏಳು ಲೀಟರ್ ಎಷ್ಟು ಸರ್ ಐವತ್ತೇಳು ಹಾಗಿದ್ರೆ ಸೊ ಎಕ್ಸ್ ಲೀಟರ್ ಮಿಶ್ರಣವನ್ನ ತೆಗೆದ ಸ್ಟಾರ್ಟಿಂಗ್ ಅಲ್ಲಿ ಎಷ್ಟಿತ್ತು ತೊಂಬತ್ತೈದು ಇತ್ತು ಸೊ ಎಕ್ಸ್ ಲೀಟರ್ ತೆಗೆದ ಮೇಲೆ ಎಷ್ಟಾಗಿದೆ ಐವತ್ತೇಳಾಗಿದೆ ಹಾಗೆ ಎಕ್ಸ್ ಲೀಟರ್ ಅಂದ್ರೆ ಎಷ್ಟು ಸುತ್ತೊಂಬತ್ತೈದರಲ್ಲಿ ಐವತ್ತೇಳನ್ನ ತೆಗೆರಿ ಸರ್ ಐದರಲ್ಲಿ ಏಳನ್ನ ಅಂದ್ರೆ ಎಂಟು ಹಾಗೆ ಉತ್ತರ ಎಷ್ಟು ಬರುತ್ತೆ